ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நாம் பார்த்துட்ருக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி ஈரோடு மாவட்டத்தில் மேவானிக்கு பக்கத்தில் இருக்குது. மேவானிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வரணும். ரோடு ஃபேஸிங்கில் தான் இருக்குது. ரோடு ஃபேஸிங் கிட்டத்தட்ட ஒரு 150 அடிக்கு மேலே வரும். 1 ஏக்கர் 4 சென்ட் மொத்தமாக. ஒரு போர் இருக்குது. தனியாக free EB service, free service இருக்குது. ஃபுல்லாகவே வாழை போட்டிருக்காங்க. ட்ரிப் இருக்குது. ஸோ அந்த தோட்டத்தை பற்றின விலை மற்றும் மற்ற விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். இந்த தோட்டம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்க்கான எல்லா நோட்டிஃபிகேஷனும் உடனே உங்களுக்கு வந்து சேரும். இதே போல் மற்றொரு வீடியோவில் இன்னொரு ப்ராப்பர்ட்டியுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.